அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேர், அதுக்கப்புறம் நம்ம ஊர் எங்கே இருக்குங்க, இதை பற்றி கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கள்.
ஆமாம், Okay okay. என்னுடைய பேர் ஈஸ்வரன். இங்கே சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம், வாழப்பாடிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருமணூர், வேப்பிலைப்பட்டி திருமணூருங்கிற கிராமத்தில் நம்ம வந்து பாக்கு தென்னை பாரம்பரியமான ரகங்களாக நம்ம வந்து கன்று கொடுத்துட்ருக்கோம்.
கன்று கொடுத்துட்ருக்கீங்க. ஓகேங்கண்ணா. இதுக்கு முன்னாடி காணொலி எல்லாமே வந்து அதை பற்றி எல்லாமே பார்த்துருந்தோம். தென்னை கன்று, பாக்கு கன்று, அதை எப்படி வந்து செலக்ட் பண்ணி இதில் பண்ணுறது எல்லாமே. இந்த வீடியோவில் வந்து இப்போ உங்களோட விவசாயத்து நிலத்திலே பாக்கு பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ ஏக்கரில் வந்து இந்த பாக்கு விவசாயம் பண்ணியிருக்கீங்க?
இப்போ இங்கே நமக்கு இருக்கிறது வந்து ஒரு 3 ஏக்கர் தான் இருக்குது. மீதிலாம் வந்து தென்னை கொஞ்சம் போட்டதுனால நம்ம ஒரு 3/4 ஏக்கரில் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு 700 மரம், 700 725 மரம் நம்ம வந்து பயிர் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. முக்கால் ஏக்கரில் வந்து 720 மரம் இருக்குங்க.
ஆமாம்.
இப்போ மரம் வந்து என்ன இடைவெளியில் வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து 6.5க்கு 7 இந்த இடைவெளியில் வச்சுருக்கோம். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா வரிசைக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 அடியும், வரிசைக்கு 6.5 அடியும், அகலத்தில் 7 அடியும் அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஓகேங்க. எதனால் இந்த 6.5 7ங்கிறது சூஸ் பண்ணீங்க?
சூஸ் பண்ணோன்னா இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற வெயிலும் வந்து கீழே வராது இருக்கிறதுக்கு மைக்ரோ கிளைமேட்டு கொஞ்சம் நிழல் இருந்ததுன்னா ஈரப்பதம் கட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம கொஞ்சம் தண்ணி இருக்கும், தண்ணி இருக்கிறதுனால இந்த இதை பெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து பெரியவங்க வந்து இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பொதுவாக முன்னே வந்து 7 அடிக்கு ஒன்று தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா பருவநிலை மாற்றம் ஆனதுனால எப்போ மழை பெய்யுது, எப்போ மழை வருது, அதாவது வறட்சி தான் கொஞ்சம் மேலோங்கி இருக்கிறதுனால கொஞ்சம் கிட்ட போட்டோம் அப்படின்னா 6.5க்கு 1 அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நிழல் வந்து மேவெயில் வந்து கீழே வராது. அப்போ ஈரப்பதம் வந்து தண்ணி கட்டுறதை வந்து நம்ம ஒரு நாள் சேர்ந்து லேட்டாக கட்டலாம். அப்போ அதுக்கு மரத்துக்கு தேவையான ஈரப்பதம் இருக்கும். 6 அடி இல்லைன்னா 6 அடி அந்த மாதிரி வைக்கிறது இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிறவங்க 6 அடி நம்ம வந்து சூஸ் பண்ணலாம். தண்ணி ஓரளவுக்கு எப்பயுமே வறட்சியிலையும் நம்மளால் கட்ட முடியும் வெயில் காலத்தில் அப்படிங்கும்போது 6.5 7 அடி நம்ம தாராளமாக.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இது எவ்வளோ வருஷம் கன்று ஆகுதுங்க? அதாவது மரம் வச்சு எவ்வளோ வருஷம் மரம் இது?
இது வந்து இப்போ மரம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2016 நம்ம வச்சது, 2016 நம்ம வச்சது. இப்போ 7 வருஷம் நடந்துகிட்ருக்கு.
7 வருஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து 2 வருஷமாக வந்து வெட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்கீங்க, அதாவது குத்தகைக்கு.
7 வருஷம். ஆமாம் ஆமாம் ஆமாம். 3 வருஷமாக ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த வருஷத்தோட 3 வருஷம்னு வச்சுக்கலாம்.
ஓகேங்க. இப்போ மரம் வந்து என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க ஒரு மரம்?
இப்போ மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேசியிருக்கிறது வந்து மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 650 700 ரூபாய்க்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்க. இப்போ ஓரம் பாரம் கொஞ்சம் 1 2 நிழலடியில் காய்க்காத இருக்கும். இதெல்லாம் ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எப்படியும் ஒரு 10% அவங்க வந்து மரம் வந்து கம்மி பண்ணி தான் நம்ம கொடுப்பாங்க. இது மேக்ஸிமம் நாம்ளேவும் அறுத்துக்கிறோம்.
ஓகேங்க.
நம்ம எடை கணக்காக தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம ஆள் இருக்காங்க, எடை கணக்காக தான் நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க.
ஓ, இப்போ நீங்கள் வந்து அறுத்து எடை போட்டு அப்படியே நீங்கள் வந்து வியாபாரிகிட்ட கொடுத்துருவீங்க.
ஆமாம், அப்படியே வியாபாரிங்கிட்ட நம்ம கொடுத்துற மாதிரி பண்ணிக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இந்த 75 சென்ட் போட்டிருக்கீங்க. இதில் வந்து ஒரு 620 மரம் பக்கமாக இருக்குங்கிறீங்க. வருஷத்துக்கு வந்து ஒரு 5 டைம் அறுக்கலாங்களா?
இப்போ கொலை வருஷம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 6 குலை இருக்கும். இப்போ இந்த வருஷம் வெயில் கொஞ்சம் அதிகங்கிறதுனால மேற்குலை 1 2 கருகி இருக்குது. மற்றபடி வந்து இப்போ ஆடியில் ஒரு அறுப்பு அறுப்பாங்க, ஆவணியில் ஒன்று அறுப்பாங்க, புரட்டாசி ஐப்பசி நாலு வெட்டில் வந்து கடை வெட்டு மொதல் வெட்டு முதல்ல தேடும் போது ஒரு தேடு தேடுவாங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து பார்த்திங்கன்னா 1 2 மழை சீசன் வருதுன்னா அது ஒரு வெட்டிலே 2 குலை கூட அறுத்துருவாங்க. அந்த நல்லா முத்தி இருந்தது அப்படின்னா ஒரு 4 to 5 மாதம் அறுப்பில் அறுவடை பண்ணுவோம்.
ஓகே. இப்போ இந்த 75 சென்ட்டில் வந்து எவ்வளோ வருமானம் கிடைச்சிட்ருக்கு உங்களுக்கு?
இப்போ 75 சென்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வருஷத்தில் வந்து இது கேரண்டியாக இவ்வளோ தான் வரும் அவ்வளோ தான் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆவரேஜாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 கிலோ காய் ஒரு மரத்துக்கு வருது அப்படின்னா இந்த வருஷம் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 ரூபா கிலோ வந்து 55 ரூபா ரேட்டு அந்த மாதிரி எடுத்தாங்க. 550 ரூபா நமக்கு கிடைச்சிது. இப்போ இதே மாதிரி இந்த வருஷமும் ஒரு 12 கிலோ வருது அப்படின்னா இப்போ ஒரு 700 ரூபா நமக்கு கிடைக்கும்.
ஒரு மரத்துக்கு 700 ரூபாய் கிடைக்கும்.
ஒரு மரத்துக்கு 650 to 700, 600லேருந்து 700 ரூபா நமக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம பராமரிப்பு தேவையான சத்து இதெல்லாம் கொடுக்க கொடுக்க அது வர அவுட்டனை பொறுத்து நமக்கு வந்து இன்க்ரீஸ்
அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சத்துக்கு 4.5 லட்சம் பக்கமாக வந்து இப்போ வருமானம் கிடைக்குங்களா?
ஆகும். இப்போ 4 லட்சத்துலேருந்து ஒரு ஆமாம் 600 மரம் 6 7 42 அந்த கணக்கு சொல்கிறீங்க.
ஒரு மரம் வந்து 700 ரூபாய் அப்படின்னா வந்து மொத்தம் 600 மரம் வச்சுருக்கீங்க. 4,20,000 ரூபாய். ஆமாம்.
ஒரு 3.5 கன்ஃபார்மாக 3.5 கிடைக்கும். ஏன்னா இது வந்து எல்லாமே இப்போ பிஞ்சு இப்போ 1 2 இப்போ மழை பெய்யும், வெயில் அடிக்கும், பிஞ்சு உதிரும். இப்போ அதில் இருக்கிறது எல்லாமே நமக்கு கிடைக்குதான்னு சொல்ல முடியாது. ஆனால் மேக்ஸிமம் ஒரு 3.5 லட்சத்துலேருந்து ஒரு 4 லட்சத்துக்குள்ளே நமக்கு கிடைக்கும்.
ஓகேங்க. அதாவது நீங்கள் வந்து அறுத்து வெயிட்டாக கொடுக்கறதுனால வந்து கரெக்டான ஒரு கால்குலேஷன் இல்லை. மினிமம் வந்து ஒரு 3.5 லட்சம் கிடைக்கும், அதிகபட்சம் ஒரு 4 லட்சம் வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ ஆவரேஜாக நம்ம மினிமம் கால்குலேஷன் வச்சுக்கலாம்.
இப்போ இதை குத்தகைக்கு விட, ஆமாம், குத்தகைக்கு விடும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க அந்த டிரான்ஸ்போர்ட்டு அந்த அறுக்கிறது இந்த சூழ்நிலையெல்லாம் வந்து அதெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு ஒரு 2.5 லட்சம் 2.75 அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அந்த ஒரு
ஓ, குத்தை கூட்டம் அப்படின்னா 2.5 to 2.75 லட்சம் வரும்.
அந்த மாதிரி இதான் பேசுவாங்க.
நம்ம அறுத்து கொடுத்தோம்னா சரி ஓகேங்க. நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு 3 லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க.
அறுத்து கொடுத்தோம்னா நமக்கு வந்து ஆமாம்.
இந்த 3 லட்ச ரூபாயில் வருஷத்துக்கு நம்ம வந்து எவ்வளோ இதில் பராமரிப்பு செலவு பண்ணணும்?
பராமரிப்பு செலவு நம்ம சொன்ன மாதிரி தான். இப்போ வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு வருஷம் ஒரு 3 டைம் நம்ம வந்து எருவு இதெல்லாம் சேர்ந்து கொடுக்கணும். ஒரு 30,000 ரூபா நம்ம வந்து கண்டிப்பாக 30 to ஒரு 40,000 ரூபா பக்கமாக நம்ம வந்து இடுபொருளுக்கு தேவையான செலவு நம்ம கொடுக்கணும். இது இந்த வருஷம் இந்த மாதிரி கொடுக்கும்போது தான் மரம் வந்து நல்லா திறனாக இருக்கும், ஆணிப்பாக இருக்கும். அதுக்கு தேவையான சத்து பூரா கிடைச்சதுன்னா தான் நமக்கு பிஞ்சு உதிராது இருக்கும், குலை நல்லா அடிக்கும்.
வருடத்துக்கு 30,000 to 40,000 ரூபாய் நம்ம ஈடுபொருள் கொடுத்தா போதும். அப்போ ஒரு 3 லட்ச ரூபா கிடைக்குது அப்படின்னா ஒரு 50,000 ரூபா செலவு போச்சுன்னா 2.5 லட்ச ரூபாய் வந்து கேரண்டியாக ஒரு வருமானம் நமக்கு வந்து லாபகரமாக ஏக்கருக்கு வந்து பாக்கு மூலியமாக கிடைக்கும்.
ஆமாம், லாபகரமாக கிடைக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வந்து விட்டுட்டு இருக்கீங்க?
தண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ட்ரிப்பு போடல, கிணத்து பாசனம் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இப்போ ஈரம் இருக்குது. இப்போ நேற்று ஈரம் தேவைப்படும் போது இப்போ ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா நம்ம கட்டுற மாதிரி இருக்குது. 3 நாளைக்கு ஒருக்கா.
அது மழை காலமாக இருந்துச்சுன்னா அந்த ஈரம் பொறுத்து மண் ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா இதை பண்ணுறதை பொறுத்து.
ஆமாம், மழை காலமாக இருந்ததுன்னா ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா, வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஈரப்பதத்தை பொறுத்து இப்போ உச்சி வெயிலில் தான் இருக்கும், ஓரளவுக்கு நிழல் இருக்குது. இப்போ அந்த மேற்கால போக போக பார்த்திங்கன்னா நிழல் வந்துடும். ஈரப்பதம் இல்லை அப்படிங்கும் போது இப்போ நம்ம அதிக வெயிலாக இருந்தால் 2 நாளைக்கு ஒரு டைம் கூட நம்ம கட்டுவோம். 2 நாள் இன்றைக்கி கட்டுறோம்னா நாளையும் நாளானையும் விட்டுட்டு அடுத்த நாள் 3வது நாள் நம்ம கட்டுவோம்.
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம பாக்கு தோப்புக்குள்ளேயே அந்த பாக்கோட மட்டை அதுக்கப்புறம் தென்னை மட்டைலாம் உள்ளே போட்டு வச்சிருக்கீங்க. எதனால் இதை வந்து மட்டை இந்த வயலுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்கீங்க?
இதில் அதுக்கு தேவையான என்ன வேஸ்ட்டு டீகம்போஸ்ட்டு அதில் இருக்குது. அது அந்த மரத்தினுடைய இப்போ நம்மளுடைய சொன்ன மாதிரி தென்னை மரத்தில் வந்து தேங்காய் எடுக்கிறோம், மீதி தென்னை கொடுத்து திருப்பி அதுக்கே கொடுக்கணும். இயற்கை கொடுத்து இயற்கைக்கு திருப்பி கொடுக்கணும். அந்த மாதிரி இந்த சோவையெல்லாம் மக்க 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 மண் பொது பொது பார்ப்போம், நுண்ணுயிர்கள் அதிகமாகும். நுண்ணுயிர்கள் அதிகமாக மண்புழு நிறையா இருக்கும். அப்போ மண் வளமாயிருச்சு அப்படின்னா நமக்கு ஃப்யூச்சரில் இடுபொருளை நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான இடுபொருள் நம்ம கொடுக்குறோம்ல, அதுக்கு நம்ம வந்து குறைச்சிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
ஓகேங்க. இப்போ நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்குறப்ப பெருசாக களை செடிகள் எல்லாமே எதுவுமே வரல. இது நிழல்னால வரலைங்களா இல்லை அதை எந்த மாதிரி பராமரிக்கிறீங்க?
இல்லை, நம்ம வந்து அப்போ பித்துக்கு நம்ம பிடுங்கி போட்டுறோம். இப்போ இந்த சோவை இருக்குது, இதுவே களை கட்டுப்பாடாக இருக்குது. இப்போ இது அப்படியே போடுறோம். இப்போ இதை பார்த்திங்கன்னா இது களை கட்டுப்பாடாக இருக்குது. ஒரு சில டைம் ஆள் விட்டு நம்ம பிடுங்கி போட்டுறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து 5 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க. இந்த இப்போ மரம் வந்து எவ்வளோ ஹைட் வந்திருக்கு? இப்போ
இப்போ மரம் ஹைட்டு வந்து ஆமாம், இது வாழைக்கட்டை இருந்தது, வாழை போட்டு தான் வச்சுருந்தாங்க, வாழை போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ வாழை வந்து எடுக்கிறதுக்கு 3 வருஷத்தில் நம்ம எடுத்துடணும். 3 வருஷத்தில் வாழை எடுத்துட்டோம்னா மரம் நல்லா உட்காந்து ஆணிப்பாக எந்திரிக்கும். இப்போ இது என்ன ஒரு 15, ஒரு 17 அடி 18 அடி ஹைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அதிகபட்சம் நம்ம மரம் எவ்வளோ ஹைட் வரைக்கும் வரும் வருங்காலத்தில்?
வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து வறட்சி வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற கனவை விட மேலே இருக்கிற கனவு வந்து சின்ன சின்ன கணுவாக தான் மட்டை விழுவும். பாலை ஒவ்வொன்றும் வருஷம் 6 பாலை வெடிக்கும், 6 மட்டை விழுவும். திரும்ப சும்மா இருக்கும்போதும் 6 மட்டை விழுவும். அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து நமக்கு வந்து ஒரு 10-12 மட்டை நம்ம கொடுத்துறோம். 12 மட்டைங்கும் போது மரம் உயர போக போக இனிமேல் வெயில் அதிகமாக இருக்கும். மரம் வந்து உட்காந்து, அதாவது விடுவிடுன்னு போகாதுன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம ரொம்ப 5 அடிக்கு ஒன்று 5 அடிக்கு ஒன்று போடும் போது தான் மரம் நெருக்கிட்டு இருக்கும்போது விடு விடுன்னு போகும். அதுக்கு தேவையான ஃபேஸ் இருந்தது அப்படின்னா இலையை விசிறி நல்லா உட்காந்து எந்திரிக்கும்.
ஓகேங்க. இதில் வந்து ஈடுபொருள்லாம் கொடுக்குன்னு சொல்லியிருந்தீங்களா? என்னென்ன மாதிரி ஈடுபொருள்லாம் கொடுப்பீங்க? எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வந்து கொடுப்பீங்க?
இப்போ நம்ம ஒரு 3-4 மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா கடல புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு, எருவு, நம்ம சாண எருவு, இதுதான் நம்ம பெரும்பாலும் நம்ம கொடுத்துக்கிறோம்.
இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து மரத்துக்கு வச்சு விட்றீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து வேறு ஏதாவது இப்போ மரத்துக்கு பூச்சி தாக்கல், நோய் தாக்கல் அந்த மாதிரிலாம் ஏதாவது வருதுங்களா? அது வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி பண்ணுறீங்க?
அந்த மாதிரி வந்தது அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு மழை இருக்கிறதுனால அது பெருசாக ஒன்றும் அந்த மாதிரி பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் எதுவும் வரல. நம்ம பெருசாக சோவையை நம்ம எடுக்கிறதுங்கிறதுனால அந்த மாதிரி எதுவும் வரல. அப்படி வந்ததுன்னா வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. அது பெருசாக எதுவும் நோய் தாக்கல் வரதில்லைங்க. வந்தாலும் வேப்பெண்ணெய் பொங்கன்னு அந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி இது பண்ணிக்கிறீங்க.
வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் அந்த மாதிரி கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. பாக்கோட தகவல் பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து நம்ம இதில் பண்ணியிருந்தீங்க. இப்போ பாக்கு கன்று தென்னை கன்று வேணும்னாலும் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க.
நன்றிங்க.